அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது கோல்டன் ரேஷியோ. கோல்டன் ரேஷியோ அப்படின்றது ஒரு மகா வெற்றி ரகசிய குறியீடு. இதனுடைய கணித ரகசியம் one point six one eight என்ற எண் மதிப்பை கொண்டு இது உருவாகிறது. இதை தெய்வீக விகிதம் என்று கூட சொல்கிறாங்க. மேலை நாட்டவர்கள் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு கோடி ரூபா, பத்து கோடி ரூபா, நூறு கோடி ரூபா விலையுள்ள பொருள்கள், கார்கள், இந்த மாதிரி எதாக இருந்தாலும் இந்த கோல்டன் ரேஷியோ உள்ளே வரும். இதை வரிசையாக பார்ப்போம். இயற்கையின் மிக அழகான சமநிலைக்கு காரணம் கோல்டன் ரேஷியோ அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மனித உடலின் வடிவத்திலிருந்து பிரபஞ்சம் அதனுடைய வடிவம் வரை இதுவே அடிப்படையாக இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பண்டைய கிரேக்கர்கள் அழகை அளக்க இதையே அடிப்படையாக வைத்தார்கள். புளோட்டோ, யூக்ளிட் போன்ற தத்துவ ஞானிகள் இந்த ரேஷியோவை குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூரிய மலர் விதை, சூரியகாந்தி மலரினுடைய விதை கூட கோல்டன் ரேஷியோனுடைய அமைப்பில் தான் உருவாகிருக்குது. செல் வடிவங்கள் ரேஷியோ அமைப்பில் தான் உருவாகியிருக்கு. மனித முக அழகின் அளவீடுகளில் கூட இதே ரகசியத்தை தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்கள், மூக்கு, உதடு இதுக்கு இடையே உள்ள இடைவெளிகள் கோல்டன் ரேஷியோவாக இருந்தால் மட்டும்தான் அது அழகாக தோன்றும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. லியாண்டோ வின்சி கோல்டன் ரேஷியோ அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டது. மோனலிசா ஓய்வு ஓவியத்திலும் கூட இந்த விகிதங்கள் தான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பிரமிடுகள் கூட கோல்டன் ரேஷியோ கணக்கிடல் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்திய கோயில் கலைகள் கூட இந்த விகிதத்தில் கணக்கிடப்பட்டிருக்கிறது. கோல்டன் ரேஷியோவின் வடிவம் சுருள், ஸ்பிரிச்சு ஸ்பைரல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோல்டன் ரேஷியோ ஸ்பைரல் அப்படின்னு பேர். அது வந்து சுருள் வடிவத்தில் இருக்கக்கூடியது. இந்த கேலக்சி ஸ்ப்ரில் ஸ்பிரிச்சுவல் ஆர்ம்ஸ் கூட இந்த வடிவத்தில் தான் இருக்குது. டிஎன்ஏ வடிவமைப்புகள் one point six one eight விகிதத்தில் பொருந்துறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மனிதனுடைய கை, முழங்கை, விரல்கள் வரை அனைத்தும் கோல்டன் ரேஷியோட தான் உருவாக்கப்பட்டிருக்கிறதா கணக்கு பிடிச்சிருக்கிறாங்க. த மியூசிக் ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்குது. உயர்வான விஷயங்கள் எல்லாமே கோல்டன் ரேஷியோக்குள்ளே வரும். மியூசிக்காக இருக்கட்டும், உணவுப் பொருட்களாகட்டும், கலை அல்லது வீடு கட்டுறது எதுவாக இருந்தாலும் சரி, கோல்டன் ரேஷியோ அப்படின்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வந்து ஆரம்பிக்கும். அடுத்தது ஆப்பிள் லோகோவில் கூட கோல்டன் ரேஷியோ சின்னம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கிரெடிட் கார்டு சைஸ் கூட கோல்டன் ரேஷியோ அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனித உடலினுடைய உயரம், தொப்புள் உயரம் கோல்டன் ரேஷியோனுடைய அடிப்படையில் இருக்குது. மனிதனுடைய பல்லமைப்புகளும் அதே விகிதத்தில் தான் இருக்குது. சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதத்தில் அழகின் சமநிலையை கோல்டன் ரேஷியோடன் இணைத்து கூறப்பட்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் முகவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகின் ரகசியமாக இந்த விகிதத்தை சொல்லப்படுகிறது. கணிதத்தில் A plus B is equal to A B என்ற சமன்பாடு கூட இதனுடைய அடிப்படையில் தான் இருக்குது. மேலும் இயற்கையில் ஒவ்வொரு அழகும் இந்த விகிதத்தில் உள்ளது. தாமரை மலர் இதழ்கள் கூட கோல்டன் ரேஷியோவில் தான் இருக்குது. பீகாக் ஃபெதர்ஸு அப்படின்றது கூட one point six one eight இதனுடைய அளவில் தான் இருக்குது. விலங்குகளுடைய உடல் அமைப்பு குதிரை, சிங்கம், மயில் எல்லாம் இந்த விகிதத்தின் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஹியூமன் ஹேர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டன் ரேஷியோவில் தான் இதுவும் இருக்குது. பெயிண்டிங் அப்படின்ற கூடிய அந்த ஓவியங்கள்லாம் கூட சிறந்த ஓவியங்கள் கோல்டன் ரேஷியோனுடைய அடிப்படையில் இருக்குது. இந்த மாதிரி கோல்டன் ரேஷியோ அப்படின்றது ஒரு பெரிய தத்துவம். இந்த தத்துவத்துக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இன்னும் யோகா பொசிஷன், யோக நிலையில் இருக்கக்கூடிய எல்லா யோக முத்திரைகள் எல்லாமே இந்த கோல்டன் ரேஷியோட தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கோல்டன் ரேஷியோ ஒரு கணித எண் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அசைவிலும் இருக்கும் தெய்வீக ரகசியம் அப்படின்றத இந்த கோல்டன் ரேஷியோ வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கோல்டன் ரேஷியோ வச்சு தான் சுவையுள்ள உணவை தயாரிக்கிறது மேலை நாடுகள். அப்புறம் இசையில் வந்து இந்த கோல்டன் ரேஷியோ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படி உலகத்தில் எந்த விஷயத்தை பார்த்தா கூட அந்த கோல்டன் ரேஷியோனுடைய அமைப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கோல்டன் ரேஷியோ என்பது நிரூபிக்கப்படாத ஒரு கணித குறியீடு. அதாவது ஒரு கோடி ரூபாய் காரை வந்து நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா அது one point six one eight அப்படின்ற அளவில் தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இதனுடைய அளவுகள் வந்து இயற்கையில் பிரபஞ்சம் பிடி ஒரு அப்படி ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடிய கணக்கீடுகளாக அது சொல்லப்படுது. இந்த ரகசியத்தை இன்னும் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதனுடைய முடிவுகளை பார்த்தா சக்ஸஸ்க்கான முடிவுகள் தான் இருக்குது. மேலை நாட்டவர்கள் அதெல்லாம் பார்க்கல, கோல்டன் ரேஷியோவை பயன்படுத்துகிறாங்க, பெரிய ஆளாகிறாங்க. நாம் கோல்டன் ரேஷியோனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீணாக கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் கோல்டன் ரேஷியோ என்பது பலாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி சக்ஸஸ் பண்ண ஒரு சிஸ்டமேட்டிக்கு கோல்டன் ரேஷியோ. இந்த கோல்டன் ரேஷியோவை நாமும் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.